பாப்பனா மேடம்.
உங்க ரெண்டு பேருக்கு
எங்களுக்குள்ளெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க மேடம்.
ஏ
எங்களுக்குள்ளார நடுவில் தாங்க மேடம் வந்து பிரச்சனையை தூண்டி விட்டுட்டு இருக்காங்க.
கல்யாணம் ஆகி மேடம் ரெண்டு பொ ரெண்டு குழந்தை வந்துருச்சு.
என்னை இது வரைக்குமே நல்லபடியாக தாங்க மேடம் பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஒரு நாள் ஏதாவது தப்பாக நான் பேசியிருப்பேனா, தப்பாக நடத்திருப்பேனான்னு கேட்டு பாருங்க.
எதுவுமே என்ன சந்தேகப்பட மாட்டாருங்க மேடம். அவர் காசுமே என் கையில் கொடுப்பாரு. நான் வந்து பத்து ரூபா எடுத்து வச்சு மீதி பண்ணணும்னு தான் நான் நினைப்பேனே ஒழிய மற்றபடி வேறு மாதிரிலாம் நான் எந்த தப்பும் நான் நினச்சது இல்லைங்க மேடம். அவரும் என்னை அந்த அளவுக்கு நினைக்கவும் மாட்டார். அந்த அளவுக்கு நான் நடந்ததும் இல்லை. வெளியில் உள்ள ஆளுங்க தான் வந்துட்டு
வெளியுள்ள ஆளுங்களை நம்பி வாழ முடியுமாம்மா?
அவங்க பேசுதாங்க மேடம் அவங்க அம்மா கேட்குறாங்க.
நீங்க யாரோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
எங்கள் வீட்டுக்காரரோட தாங்க மேடம்.
உங்க வீட்டுக்காரர் நல்லவர்ல?
ஆமாங்க மேடம்.
எத்தனை வயசு உங்க அம்மாக்கு?
அம்மாளுக்கு இருந்தால் ஒரு அறுபது பக்கமாக இருக்குங்க மேடம்.
அறுபது வயசுக்கு மேலே இருக்குங்க
அந்த காலத்து மனுஷங்க எவ்வளோ சொன்னாலும் புரியாது, முட்டாள்தனமா பண்ணுவாங்க. ஆக்சுவலி இந்த மாதிரியெல்லாம் பேசினா பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க.
அதுக்கு ஒன்றும் இல்லைங்க மேடம், வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரோம், போயிட்டு வந்துச்சுன்னா நல்ல இதை நல்ல இதாக இருந்துச்சுன்னா கம்முன்னு இருந்துக்கும். ஏதாவது வேறு ஏதாவது ஒரு டென்ஷனு ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா அந்த கோவத்தை வந்து இந்த பிள்ளை ஏதாவது ஒன்று திட்டுறது, அது ஒன்று தானே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது.
இன்னொரு வாட்டி அந்த மாதிரி பேசினா போலீஸை கூப்பிடுவேன்னு சொல்லணும்.
இல்லைங்க மேடம், நான் இது மேலே ஏதாவது அப்படி பேசிட்டு இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு நான் ஃபோனே அடிச்சு போடுறேன் மேடம்.
மேடம். நேரடியாக பொண்ணு பார்த்து கட்டிட்டு வந்துட்டு கடைசியாக இவர் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாரு, இந்த பிள்ளை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க மேடம்.
நான்
அப்படியா?
எப்படிங்க மேடம்?
வெளியில் எல்லாத்துக்கிட்டையும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே உங்கள் அம்மா வந்து நான்லாம் கல்யாணத்துக்கு போகல, இவனே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டான் அப்படி தானே சொன்னாங்க.
அது எனக்கு தெரியலைங்க மேடம். அந்த
இவனே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி.
நாலு பேர்த்துக்கிட்ட நான் கூட கல்யாணத்துக்கு போகல, இவனே கூட்டிகிட்டு வந்து வச்ச மாதிரி ஏதாவது சொல்லி கூட அது சொல்லியிருக்கு மேடம். சொல்லாதலாம் போவோம் மேடம், கேட்டு பாருங்க.
நீங்க அவங்க வீட்டுக்கெல்லாம் போவீங்களா?
எனக்கு உண்டான உதவி தேவை எல்லாமே எங்கள் வீட்டில் தாங்க மேடம் செய்வாங்க. அவருவே என்னை வந்து அங்கே போய் ரெண்டு குழந்தைங்களுமே டெலிவரிக்கு ரெண்டு குழந்தைங்களுக்குமே நான் அங்கே தாங்க மேடம் போனேன். ஹாஸ்பிட்டலில் பெட்டில் இருக்கும் பொழுது கூட இவர் தான் என் கூட வந்து இருந்து பார்த்துக்கிட்டாரு. எங்கள் மாமியார் ஒரு நாள் கூட எங்கள் கூட வந்து இருந்து பார்த்ததில்ல. அப்போ வந்து நான் ஃபேமிலி சர்ஜரி பண்ணினப்போ கூடயே இவர் சொல்லுவார், எங்கள் அம்மா வந்து எனக்கு சாப்பாடு சரியாக கொடுக்க மாட்டேங்குது, நீ வந்து முதல்ல எனக்கு சாப்பாடு மட்டும் பண்ணி கொடு, உனக்கு துணிமணிலாம் நான் துவைச்சி தரேன், பாத்திரம் விளக்கி தரேன், வீடு துவைச்சி தரேன், தண்ணி எடுத்து வச்சிடுறேன்.